எழுத்து நல்லதா எடுத்துக்கிட்டாரு. நல்லதுக்கு மட்டுமா மூணு எழுத்து இருக்கு? மடமைக்கு மூணு எழுத்து இருக்கு, கழுதைக்கு மூணு எழுத்து இருக்கு, கோபத்துக்கு கூட மூணு எழுத்து இருக்கு. நல்லதா எடுத்து போட்டார். அந்த மாதிரி என்ன செய்வார் தெரியுமா? மூணாம் பாத்தியா இருக்கு, நல்லதா சொல்லும் மூணு மூணு நம்பர் அதையா போட்டுக்கிட்டு பாத்தீங்களா, அல்லாஹ் Quran ல மூணு நம்பரை புகழ்ந்து சொல்கிறான், அதனால மூணாம் பாத்தியா பாரு, அதே நான் போடுங்க. அதை
கேட்கலாம், எந்த செயலை ஒரு நாளை தேர்ந்தெடுக்கலாம், குறிப்பிடலாம். அது மூணையே தேர்ந்தெடுத்தீங்க, ஏழையே தேர்ந்தெடுத்தீங்க, நாற்பதையே தேர்ந்தெடுத்தீங்கன்னு வேணா ஒரு கேள்வி எழுப்பலாம். மார்க்கத்திற்கும் மூன்றுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. மார்க்கத்திற்கும் ஏழுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மார்க்கத்திற்கும் நாற்பதற்கும் மத்தியிலே நிறைய சம்பந்தம் உண்டு. ஆகவேதான் எந்த நாளையும் தேர்ந்தெடுக்கலாம் என்றிருக்க சிறப்புக்குரிய எண்களாக இருக்கின்ற மூன்றை தேர்ந்தெடுத்தோம், ஏழை தேர்ந்தெடுத்தோம், நாற்பதை தேர்ந்தெடுத்தோம். எப்படி என்கிறீர்களா? இறைவன் ஒரு குழந்தையை படைக்கின்ற போதே அந்த குழந்தைக்கும் மூன்று என்கின்ற எண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு என்று இறைவன் அருள்மறையிலே சொல்லித் தருகிறான். யஹ்லுகுக்கும் ஃபீ புத்தூனி உம்மஹாத்திக்கும் ஹல்கம் மின் பஅதி ஹல்கின் ஃபீ துலுமாத்தின் ஸலாத் என்று இறைவன் சொன்னான். நீங்கள் குழந்தையாக இருந்தபோது, உங்களுடைய தாயின் வயிற்றுக்குள் இருந்தபோது, ஒரு கட்டத்திற்கு பின் இன்னொரு கட்டமாக இறைவன் உங்களை முன்னேற்றிக் கொண்டே வந்தான். அந்த நேரத்தில் உங்களுடைய தாயின் வயிற்றுக்குள்ளே நீங்கள் இருந்த நேரத்தில் மூன்று இருள்களில் இருந்தீர்கள் என்று இறைவன் சொல்லித் தருகிறான்.
இப்படி இப்படி நம்பரா சொல்லிட்டு வர்றாரு. மூணுங்கிறது இதுக்கு மட்டுமா இருக்கு? முனாஃபிக்கு கூட மூணு அடையாளம் தான். கிறிஸ்தவர்கள் மூன்றில் ஒரு சாலி சலாசான்னு தான் சொன்னாங்க. சைத்தான் கூட மூணு முடிச்சு போடுறான்னு வருது. மூணு பேர்ட்ட எல்லாம் பேச மாட்டான் மறுமையில வருது. மூணு பேருக்கு எதிராக அல்லாஹ் வழக்கு தொடுப்பான்னு வருது. மூன்று கெட்டவர்களை பத்தி முதல்ல அல்லாஹ் விசாரிப்பான்னு Hadhees இருக்கிறது. அப்ப இது மாதிரி மூணாவதாக மனாத்துங்கிற தெய்வத்தை வச்சிருந்தாங்க. லாத்து உஸ்ஸா மனாத்து இப்படிலாம் கெட்டதுக்கு மூணு பேர் தான் செய்யும், நல்லதுக்கு மூணு பேர், கெட்டது. இது கருணாநிதி மதுஹப். இந்த கருணாநிதி அன்பு அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாரு? அந்த நல்லது நம்பரா எடுத்துக்கிட்டு சொல்றாரு பாருங்க. அவர் தான் இப்ப கருணாநிதி மதுஹப் பின்பற்றாருங்கிற ஆதாரம் காட்டிட்டேன். இவங்க சிந்திக்கிற விதமே இப்படித்தான் இருக்கு. இவரை சொல்லி வேலை இல்லைங்க, இவங்களுக்கு சிந்திக்கிற விதமே. ஏன் பாருங்களேன் எப்படி சிந்திக்கிறாங்கன்னு பாருங்களேன். எதை எடுத்தாலும் இடக்கு முடக்கா செய்யறது. இப்ப வந்து ஆண் புணர்ச்சி செய்யாதீங்க, ஓரினை சேர்க்கை செய்யாதீங்கன்னு Quran ல இருக்குது. அது சொல்லிட்டு போனா அடுத்து இதுக்கு ஏதாவது விளக்கம் தேவைப்படுமா? விளக்கம் தேவைப்படாது. உடனே ஆராய்ச்சி பண்றாங்க. என்னது, இந்த மிருகங்களை எடுத்துக்கொண்டால் இந்த பன்றியும் கழுதையை தவிர வேற பிராணிகள் எல்லாம் இந்த ஓரினை சேர்க்கை செய்யாது. இதை போய் உட்கார்ந்து பார்த்து ஒவ்வொரு மிருகத்தையா போத்து இத வேலை, இதுக்கு இந்த ஆயத்துக்கு என்ன இதை விளக்கமா? வேலையே என்னது சம்பந்தம் இல்ல, என்ன தேவை நடக்க ஒண்ணு வளர்றதுதான் உங்களுடைய வேலையாக இருக்கிறது. அது மாதிரி எழுபது முழ சங்கிலியை போட்டுவோங்கிறான் அல்லாஹ். உடனே எழுபது முழ சங்கிலி தான் என்னன்னா, உடனே அதுக்கு என்ன செய்யுது? அவன் பின்துவாரத்தில் விட்டு வாய் வழியாக எடுப்பான். விளக்கமா எழுபது முழ சங்கிலியை போட்டுவான்னா நமக்கு தெரியல, மறுமையில தெரிய போகுது. அதுல கூட இந்த பின்துவாரம் வரணும் உங்களுக்கு. பின்துவாரத்தில் விட்டு என்ன செய்வான் அல்ல அப்படி செய்வான். இது அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி இருக்கிறாங்க.
அதாவது அப்துல் ரசாக் சன்னானி தப்சீர்ல. அதே மாதிரி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினான்னு இருக்குது. இல்ல அடுத்தவங்களா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார்னு விளங்குதுல, இறங்குங்கள் எல்லாம் சொல்லிட்டான். உடனே என்ன செய்யற தப்சீர் பண்றாங்க, இறங்கினாங்கன்னா இறங்கி அப்புறம் என்ன பண்ணாங்க, வெளிக்கு போனாங்களா இல்லையா, சிரிக்கிறதுக்கு சொல்ல அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு இறங்கின உடனே தஹர்ரக பத்தனுஹு, வயிற்றுல ஒரு கடப்படா ஏற்பட்டுச்சான். அதனால ஒரு பெரிய கவலை வந்துச்சான், வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. இப்ப அகதல் இதாலிக்க கம்முன், என்ன கவலை வந்துச்சான். இப்ப ஜால லா எதிரி கை பயசனவு, என்ன செய்யறேன்னு தெரியலையாம். வந்து இறங்கணும்னா வயிற்றுல கடப்படான்னு சத்தம் வந்துச்சான், என்ன செய்யறேன்னு தெரியலையாம். உடனே அல்லாஹ் வஹி அறிவிச்சானா, கக்கூசு போறதுல வஹி அறிவிக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் வஹி அறிவிச்சு உட்காருண்டானா. அவர் உட்கார்ந்துட்டாராம். உட்கார்ந்த உடனே மலம் கழிச்சாராம். மலம் கழிச்ச உடனே அந்த காத்து வந்துச்சுல, ஒரு காத்து ஒண்ணு விட்டாராம். அதுல திடுக்கிட்டாராம், சத்தம் வந்து பயந்துட்டாராம். அந்த பயத்துல என்ன ஆயிட்டாராம், ஆயிரம் வருஷம் விரல கடிச்சிட்டு உட்காந்துட்டாராம். ஆயிரம் வருஷமா இது கக்கூசுலயே. இது தப்சீரா? என்ன என்ன வழங்குறீங்க? Quran Hadhees வழங்குறோம்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டு இருக்கிறீங்களா என்னது? அதே மாதிரி மூசா நபி காலத்துல ஒரு பாம்பு மூசா நபி அற்புதமா மாத்தி காட்டினாங்களே, அந்த பாம்புடைய வாயை திறந்துச்சுன்னா மாளிகையை முழுங்குற அளவுக்கு வந்துச்சான். அதை பார்த்தோன்னா ஃபிரௌன் வந்து பயந்துட்டானா. பயந்தவன என்னவாச்சு, அதுக்கு முந்தைய அவன் வந்து காத்து விட்டதே இல்லையா. இந்த பாம்பை பார்த்தோன்னா டர்ன்னு ஒரு காத்து விட்டான். என்னங்க தப்சீர்ல காத்து விடுறதா உங்க சிந்தனையே இருக்குமா? அதே மாதிரி தான் காத்து விட்டா என்ன செய்யா, தொழுகையை முறிக்கலாங்கிறீங்க. தொழுகையை முறிக்கிற கூட காத்து விடலாம், வேண்டும் என்று முறிக்கலாம்னு எழுதி வச்சுக்கிறீங்க. அது வேண்டும் என்று பதில் சொல்லவே இல்லை. அப்ப தப்சீருங்கிற பேர்ல இவங்க செஞ்ச வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டா இதே மாதிரி தான் இருக்கிறது. அதனால இவர் என்ன செய்யறாரு, அந்த அன்புக்கு மூணு எழுத்து மாதிரி மூணு மூணு வந்தா மூணாம் பத்தியா, ஏழு எங்கனையா வந்து அதுக்கு பேர் ஏழாம் பத்தியா ஆதாரம், நாற்பது எங்க வந்து நாற்பதாம் பத்தியா ஆதாரம். நாற்பது கெட்டதுக்கு வந்திருக்காதா, ஏழு கெட்டது இருக்காதா? ஒவ்வொரு நம்பர்லயும் நல்லது கெட்டது இருக்குமா இல்லையா? இதுல இதுல இதெல்லாம் ஆதாரமா? அப்ப இப்னு அரபில இருந்து கசாலில இருந்து இவங்கள இருந்து இந்த தப்சீர் எழுதின ஆட்கள்ல இருந்து எல்லாருடைய சிந்தனை என்ன, என்னத்தையாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு கிடக்க முடக்க என்ன செய்யறது செய்யறதுங்கிறது விளங்கி கொள்கிறோம். அதே மாதிரி வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், அல்லாஹ் வந்து அபாபில் பறவை இறக்கணும் அனுப்புனான். யானைகளை வந்து அழிச்சிருச்சுன்னு அர்த்தம் வழங்குதா இல்லையா? யானை படை அழிச்சிருச்சு, கற்களை கொண்டாந்து போட்டுருச்சு. இது நிறுத்திக்கிற வேண்டியதுதானே. அபாபில் பறவை எப்படி இருக்கும் தெரியுமா? அதுக்கு உடனே அபாபில் என்ன செய்யறாங்க, அது எப்படி இருக்கும், உனக்கே தேவையில்லாத வேலை. அல்லாஹ் சொன்னா சொல்லு, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா சொல்லு. கற்பனையில ஓவியம் வரைகிற வேலை, தப்சீர் ஓவியம் வரைகிறாங்க. எப்படி தெரியுமா? அந்த பறவைகள் வந்து அதுக்கு வந்து துதிக்கைகள் இருக்கும், பறவைக்கு துதிக்கை இருக்குமா, அதுக்கப்புறம் வந்து தும்பிக்கை இருக்குமா, அதுக்கு வந்து நாயுடைய நாயுடைய உள்ளங்கை போல அதனுடைய உள்ளங்கை இருக்கும். வகுஃபுன் ககுஃபில் கிலாபி, அது மாதிரி ரூசுன் கரூசி சிபாயி, வனவிலங்குகளை போல அதனுடைய தலை இருக்கும். பறவை தானா, தலை வனவிலங்கு போல இருக்குமா, அது பறவைக்கு வால் வேற இருக்குமா, அதுவும் வனவிலங்கு வால் மாதிரி இருக்குமா, அது மாதிரி வந்து பச்சை கலர்ல இருந்துச்சான். இப்படி எல்லாம் வந்து ஒரு பறவை என்ன விட்டுட்டு போயிட வேண்டிய தப்சீர்னு எடுத்து Quran விளக்கம்னு எடுத்த எதை எடுத்து பார்த்தாலும் என்னத்தையாவது ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு என்ன செய்ய யோசிச்சுட்டே இருக்கிறது.
Quran ல உள்ளது விளங்குறது விளங்காம ஆக்குறது, விளங்குறது என்ன செய்யறது, விளங்காம ஆக்கக்கூடிய வேலைகள் நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மூசா நபி காலத்துல ஒரு நபிக்கு வந்து எல்லாம் என்ன தாலூத்துங்கிற ஒரு ராஜாவை நியமிச்சான். அவர் காலத்துல மக்கள் ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. அதுக்கு அல்லாஹ் தான் நியமிச்சாங்கிறதுக்கு ஆதாரம் கேட்டாங்க. அப்போ ஒரு அல்லாஹ் ஒரு பெட்டி அனுப்புனா அதுல சக்கீனத்து அமைதி இருந்தது அப்படின்னு இருக்குது. நல்ல விளங்கு. அமைதினா என்ன? அதை பார்த்தோன்னா அவன் மன நிம்மதி பெறக்கூடிய சில விஷயங்கள் இருந்தன, அவ்வளவுதான். அதுக்கு என்ன செய்யறாங்க? சக்கீனத்துனா என்ன தெரியுமா விளக்கம் சொல்றாங்க. சக்கீனத்துனா அது ஒரு காத்து, அந்த காத்துடைய தலை வந்து பூனை தலைமா, காத்துக்கு தலை, அது ஒரு காற்று. ரீஹுன் லஹா ரசுன் கரசில் ஹிர்ரதி, காத்து தலை போல அதுக்கு தலை இருக்கும். ஓ ஜினாஹானி ரெண்டு ரெக்கையும் இருக்கும், பூனை மாதிரி இருக்குமா, மண்டை ரெக்கை இருக்குமா. இப்படி எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? சக்கீனத்துக்கு விளக்க விளக்கம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதுக்கு வால் இருக்கும், பூனை வால் மாதிரி வால் இருக்கும், மையத்து செத்து போன பூனை தலை மாதிரி இருக்கும். இப்படி சக்கீனத்து இறங்குனுச்சு, அமைதி இறங்குனுச்சுன்னா அமைதிக்கு இல்லாம இப்படி ஒருத்தன் வடிவம் கொடுத்துட்டு இருப்பான். அது காத்து மாதிரி இருந்துச்சு, அதுக்கு பூனை தலை இருந்துச்சு, மீன் வால் இருந்துச்சு, இதெல்லாம் என்ன என்ன விளக்கமா? இந்த மாதிரி நினைஞ்சிருக்கிறாங்க. நிறைய வந்து விளக்கம்ங்கிற பேர்ல குழப்பி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்? நீங்க பதில் சொல்லணும் வரிசையாக. இதுதான் விளக்கமா? இதுதான் மார்க்கத்தை அணுகிற முறையா? Quran Hadhees ஐ விளங்குறதுக்கு இவங்களுடைய இதெல்லாம் தடையா இருக்குதா இல்லையா? இது இல்லாம நேரடியா அர்த்தம் பார்த்தா பளிச்சுன்னு வழங்குதா இல்லையா? இதுதான் எங்களுடைய வாதம். நீங்க என்ன செய்யணும்? மறுபடியும் இந்த கேள்விகள் பட்டியலே போடுறாரு. கேள்வியா போடாதீங்க. இப்ப உம்மு ஹராம் எடுத்து வச்ச மாதிரி அதை அந்த வாதத்தை முடிச்சிட்டு சாலிவை முடிச்சு விட்டு என்ன செய்யுங்க? ஒண்ணு ஒண்ணுக்கா வாதத்தை எடுத்து வைங்க. இமாம்கள் தான் சொன்னாங்க உங்க விளக்கம் தப்பு, எங்க விளக்கத்தை தப்புன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கணும். இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேட்கக்கூடாது. வாதம்னா என்ன செய்யணும்? இந்த தப்பு நாங்க சொல்றோம்ல.
அன்பானவர்களே, பாதியை சொல்லிட்டு மீதியை விடுறது, கொஞ்சத்தை சொல்லிட்டு மத்ததெல்லாம் மறைக்கிறது இவங்களுடைய அன்றாட வழக்கம் அப்படிங்கிறத ஒவ்வொரு தடவையும் நிரூபிச்சுக்கிட்டே வர்றோம். இப்போ ஒரு Hadhees ஐ சொன்னாங்க, அதுல அசிங்கம் இல்லைன்னாங்க. நம்ம ஏதோ எந்த Hadhees ஐ மறுக்கிறீங்களோ அந்த Hadhees ஐ எங்க ஆதாரமா காட்டுனீங்க உங்க ஏகத்துவ பத்திரிகைன்னு கேட்டோம். தெரியாதனமா நடந்துச்சு சொல்லியிருக்கணும். அதை சரி கட்டுறதுக்கு நாங்க சொன்னது சரிதான்ட்டாங்க. உடனே அந்த Hadhees ஐ எடுத்து காமிச்சு இது நீங்க எதை விஷயத்தை மறுக்கிறீங்களோ அது இருக்குதாங்க அப்படின்னோம். இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, நம்பர் தப்பா போச்சுன்னாங்க. ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக வேண்டி தப்பிக்கிறதுக்காக வேண்டி எப்படியெல்லாம் வராங்க பாருங்க. சரி, ஐம்பத்தி முப்பத்தி ஆறுன்னு போற இடத்துல முப்பத்தி அஞ்சுன்னு விழுந்துருச்சுன்னாங்க. சொல்லிட்டாங்களா? இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிறங்க, அந்த அவங்க சொன்ன Hadhees ல அவங்க எதுவெல்லாம் கூடாது என்று சொல்றாங்களோ அதுவெல்லாம் இருக்குது. எந்த காரணத்தை சொல்லி அந்த Hadhees ஐயே நாங்க ஹதீஸே இல்லைன்னு மறுக்கிறோம்னு சொல்றாங்களோ அந்த காரணம் இப்ப இப்ப சொன்னாங்கல்ல, இந்த ஐம்ப முப்பத்தி ஆறுல இருக்குதுன்னு இல்லைன்னு அதெல்லாம் இருக்குது. இப்ப பாருங்களேன், முத முதல்ல நான் சொல்றேன், இந்த நாவுக்கு அதே Hadhees ல யௌமன் கரீபன் மின்னி, அவங்க இந்தாண்டா மடின்னு அர்த்தம் வச்சாங்க. நம்ம சொன்னா இந்தாண்டா பக்கத்துல அர்த்தம் இருக்குதுன்னு. இவங்க எந்த Hadhees அவங்க ஆதாரம் எடுத்திருக்கிறாங்களோ சஹாபா பெருமக்களை காபிராக்கிறதுக்காக வேண்டி. அந்த Hadhees ல கரீபன் மின்னின்னு இருக்கு. அப்ப இந்தவுக்கு பக்கத்துல நம்ம சொன்ன அர்த்தம் சரியானு போச்சா? எந்த Hadhees ல? அவங்க ஆதாரமா எடுத்த Hadhees ல. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, அந்த Hadhees ல பிரச்சனைக்குரிய மேற்று இல்லைங்கிறாங்கல்ல, அங்கே பாருங்க, ஃபவலஅ ரஅஸஹு இன்தஹா. அவங்க சொன்ன Hadhees ல சஹாபா பெருமக்களை காபிராக்கிறதுக்கு ஆதாரம் எடுத்தாங்கல்ல, அந்த Hadhees ல இருக்குது, அவர்களிடத்தில் உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் தனது தலையை வைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம என்ன கேக்குறோம், இப்படி இருக்கிறனாலதான் நாங்க மறுக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். அது சரியா இல்லைங்கிற அடுத்த விவாதம். இப்ப இந்த பிரச்சனை இருக்கிறனால Hadhees க மறுக்கிறாங்கல்ல, இந்த Hadhees க அவங்க இன்னொரு விஷயத்துக்கு எப்படி ஆதாரமா கொண்டு வரலாம் யோசிச்சு பாருங்க. இந்த Hadhees க சரியா இல்லைங்கிற அடுத்தது, அவங்க எந்த பிரச்சனையை ஆட்சேபிக்கிறாங்களோ அந்த வார்த்தையெல்லாம் இருக்குது. கரீபம் மின்னி என் பக்கத்துல, இதுக்கு வேணா கொஞ்சம் தொலைவுல தான் இருந்தாங்கன்னா அவங்களே சொல்லிடலாம், நமக்கு வசதியா போச்சு. அடுத்து அவர்களிடத்தில் தலை வைத்தார் இருக்குது. இப்ப உங்களுடைய நிலைப்பாடு பிரகாரம் இந்த Hadhees ஆட்சேபத்துக்குரிய Hadhees, நீங்க இதை எடுக்க மாட்டீங்க. தலையில் வச்சு எப்படி படுக்க முடியும்? ஒரு அந்நிய இடத்துல இருந்தா உங்களை ஆவேசமா பேசுறீங்க, ரைட். இந்த Hadhees க சஹாபா பெருமக்களை காபிராக்கிறதுக்கு எப்படி ஆதாரமா கொண்டு வந்தீங்க? இப்ப முன்னுக்கு பின் முரண்படுவது நீங்களா நாங்களா? நீங்களே சொல்லுங்க. எந்த Hadhees க மறுக்கிறீங்களோ சில காரணங்களை சொல்லி அதே Hadhees க இன்னொரு பிரச்சனைக்கு ஆதாரமா எடுத்து வைக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுடைய நிலைப்பாடு தான் என்ன? யார் வேண்டுமானாலும் Tamil ல படிக்கிறாங்க, யாரு கேள்வி கேட்க போறாங்க அப்படிங்கிற ஒரு அசட்டு தைரியமா? அப்பா இளைஞர்களுக்கு அரபி தெரியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையா? நீங்க உண்மையிலே நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா பிரச்சனையும் இருக்கா இல்ல, நீங்க சொன்ன Hadhees தான். உடனே ஆ முப்பத்தி ஆறுல முப்பத்தி அஞ்சுல தான் எல்லாரும் போய் சொல்ல முடியாது. நாங்க சொன்னது பிரச்சனை இல்ல, அதனாலதான் ஆதாரம் எடுத்து வந்தோம். நீங்க அந்த மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு Hadhees ல தான் இவ்வளவு இருக்கு. அப்ப எப்படி நீங்க ஆதாரம் எடுக்கலாம்? அந்த அது ஏற்றுக்கொள்வதா இல்லையாங்கிற அடுத்த சப்ஜெக்ட். நீங்கள் கூடாதுன்னு சொல்கிற Hadhees ஐ எப்படி இங்க ஆதாரமாக எடுத்தீர்கள் சஹாபா பெருமக்களை காஃபிர் ஆக்குவதற்காக? இது அங்க கேள்வி. இதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். ஏன்னா உங்க நீங்க அது ரூட்டை மாத்திரக்கூடாது. ஏன்னா நீங்களே சொல்லி இருக்கிறீங்க இப்படி எல்லாம் இல்ல இல்ல அதனால ஆதாரம் எடுத்தோம். நீங்க அவ்வளவு இருக்குது, எப்படி ஆதாரம் எடுக்கலாம்? தப்புன்னு சொல்லுங்க, தெரியாதனமா போட்டோம்னு சொல்லுங்க, அதான் சரி. இல்லாட்டி அதுக்கு விளக்கம் கொடுங்க, அப்ப நாங்களும் ஏற்றுக்கொண்டாங்க Hadhees ன்னு சொல்லுங்க, விஷயம் முடிஞ்சு போகும். அடுத்து இவங்க வந்து இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள பத்தி என்ன மொழி சொன்னாங்க, அதை நான் ஏற்கனவே சொன்னேன். பாதியை சொல்றது மீதியை விடுறதுதான் நம்ம தொடர்ந்து சொல்றோம். ஹுலூல் இத்திஹாதுங்கிறது ஜஹ்மியாவோட கொள்கை. அந்த ஜஹ்மியாவுடைய கொள்கை இந்த வஹாபிகளிடமும் உண்டு. அவங்க எல்லா பொருளும் அல்லாஹ் இறங்குகிறான் என்கிறார்கள். இந்த வஹாபிகளோ அரிசிலே அல்லாஹ் இறங்குகிறான் என்கிறார்கள் என்றுதான் என்னுடைய அந்த உரை தொடர்கிறது. ஆனா திட்டமிட்ட மறைக்கிறாங்க. அதுல இன்னும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இரட்டிப்பு மோசடி எல்லாம் அவங்ககிட்ட தான் இருக்குது. அதே போல பித்தலாட்டங்கிறது அவங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கறத இது மூலம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து அவங்க என்ன சொல்றாங்க, இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய இதை நாங்க கொடுத்தோம், அப்ப அரபில சொன்னாரு, Tamil சொன்னாங்க. நம்ம என்ன சொன்னோம்? ஏன் அரபி வாச்சம் தெரியுமா? அவங்க சொன்னாங்க, ஃபுத்துஹாத்துல் மக்கியாவுல ஃபிரௌன் நரகவாதிங்கன்னு இருக்கிறான், ரைட்டு. ஆனா அதே நேரத்துல நாங்க சொன்னதுல அவன் சொர்க்கத்துக்குரியவன், அவன் நரகவாதி அல்ல, நரகமெல்லாம் அவனுக்கு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறான்னு சொன்னீங்க. நீங்க வந்து ஒரு அடையாளம் விட்டு கொடுத்தீங்க. அந்த வாசகத்தை படிச்சு அந்த வாசகத்தை நீங்க அடையாளம் விட்டு கொடுத்த வாசகத்தில் அவன் ஃபிரௌன் சொர்க்கத்துக்குரியவன் என்று எங்க இருக்கிறன்னு கேட்டேன். நீங்க அடையாளம் விட்டீங்கல்ல, அதுல சொர்க்கத்துக்குரியவன் இருக்குன்னு நீங்க காமிங்க. நரகத்துக்குரியவன் அல்ல ஃபிரௌன் அப்படிங்கிற வாசகத்தை நீங்க காமிங்க. நீங்க அடையாளம் விட்ட வாசகத்துல அதனாலதான் காமிச்சேன். நான் வாசிச்சதுல ஃபிரௌன் சொர்க்கத்துக்குரியவன் இல்ல, நரகத்திற்கு விட்டான் அப்படி வெளியேறவன் அப்படிங்கறதும் இல்ல, ஏன் எனக்கு இல்லாத சொன்னீங்கன்னு தான் வாசிச்சேன். அப்படி இருந்தால் நீங்க சொன்னது மற்ற விஷயங்கள் நீங்க இந்த பாயிண்ட் சொன்னது அதுல இருக்கா இல்லையாங்கிறத நீங்க சொல்லணும். அதே போல எல்லா இடத்திலும் இறங்குகிறான் என்பது இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி கொள்கைன்னாங்க. இல்ல, இவங்களாவது அரிசியில இறங்குகிறான்ங்கிற ஜஹ்மாவோட கொள்கையில இருக்கிறாங்க. ஆனா இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க புத்தகத்தில் மக்கியாவுல, வல் கதீம் லா யஸிஹு அன் யகூன மஹல்லன் லில் ஹவாதிசி. அல்லாஹ் தஆலா கதீமானவன், பூர்வீகமானவன், அவன் படைக்கப்பட்டிருக்கிற பொருள்ல இறங்கும் இடமாக இருக்க மாட்டான். வலா யூசஃபு பில் கிதம் வலா யூசஃபு பில் கிதமி லிஅன்னல் ஹாதிஸ யகில்லுல் இத்திஸாஃபு பிஹி வல் ஹாதிஸு லா யூசஃபு பில் கதீமி. என்றைக்கும் படைக்கப்பட்டது படைக்கப்பட்டதுதான், படைத்தவன் படைத்தவன் தான். கதீம் ஹாதிஸா முடியாது, ஹாதிஸு கதீமா முடியாது. இது வந்து அரபில, முன்னால சொன்ன Tamil. அடுத்து பாருங்க, வலா யஸிஹு அன் யகூனல் கதீமு ஹாலன் ஃபில் முஹ்தசி அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் தஆலா கதீமானவன், அவன் படைக்கப்பட்ட பொருள்ல என்றைக்கும் இறங்க மாட்டான். இப்ப ஹுலூல் இத்திஹாத் இப்னு அரபி கொள்கைன்னாங்க, அது அவங்களுக்கு கொள்கை இல்லைங்கிறத அவங்களுடைய கிதாப்ல நம்ம எடுத்து காமிச்சிட்டோம். ஆனா ஒரு இடத்துல இறங்குறதுங்கிறது வஹாபியோட கொள்கையாத்தான் இருக்கிறது, ஜஹ்மியா கொள்கை. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? எல்லா பொருளையும் இறங்குறான் என்று ஜஹ்மியா சொல்றாங்க, வஹாபியல் வந்து அரசியல் இறங்குறாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அடுத்து முரண்படுறதுங்கிறாங்க, ஒன்னு சொல்லிவிட்டு ஒன்னு சொல்லாங்க, அப்படி கிடையாதுங்க. அது முழுமையா அதையும் பார்க்கணும். கமாலுக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவேன், கமாலுக்கு கொடுக்கலன்னு சொல்லுவேன். இது எப்படி முரண் அப்படின்னா, முரணா அமையலாம், முரண் இல்லாமலே அமையலாம். எப்படி கமாலுக்கு கொடுத்தேன்.